Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னொரு அற்புதமான பதிவு. ஹரியும் ஹரனும் ஒன்றுங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் சம்பிரதாயத்தை எதுவும் மீறிடக்கூடாது அப்படின்னு ஸ்ரீ பெரியவா என்ன சொல்கிறான்னா, பிரதோஷ காலத்தில் அகோபில மடம் ஜீயர் சுவாமிகள் லக்ஷ்மி நரசிம்மனுக்கு திருவாராதனை செய்யறது வழக்கம். அது உனக்கு தெரியுமோ? ஆ தெரியும் பெரியவா அப்படின்னாராம் பாலு மாமா. எப்போதுமே பிரதோஷ காலத்தில் தான் அந்த நரசிம்மர் வதம் ஆச்சுங்கிறதுனால அன்னிக்கும் அந்த நரசிம்மனுக்கு ரொம்ப விசேஷம். வைஷ்ணவருக்கு பரமேஸ்வரன் கிட்ட எல்லை இல்லாத பக்தி, திருநீர் இட்டுக்கணும்னு ஆசை, ருத்ராட்ச மாலை அணிஞ்சுக்கணும்னு ஆசை. அப்போ பெரியவா தரிசனத்துக்கு வருவார் அவர். ஒரு தடவை வந்தபோது பெரியவா கிட்ட பிரார்த்திச்சுக்கிறார், ஒரு மகா பிரதோஷத்தன்னைக்கு நான் பஸ்மதாரணம் பண்ணிக்கணும், நிறைய ருத்ராட்ச மாலை தரிச்சுக்கணும், ஸ்ரீருத்ர சமக்கம் சொல்லி ஈஸ்வரனுக்கு அபிஷேகம் பண்ணணும், நானும் வைஷ்ணவன், நான் இப்படியெல்லாம் செய்யலாமா, எல்லாம் பெரியவா தான் அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னாராம் ஒரு பக்தர். அவர் சொல்றதெல்லாம் பொறுமையா கேட்டுட்டு இருந்த பெரியவா, பிரதோஷ காலத்துல உங்க வழக்கப்படி பன்னிரண்டு திருமணிட்டுக்கோ அனுஷ்டானம் செய்யி, லக்ஷ்மி நரசிம்மர் இருக்காரோ இல்லையோ அந்த விக்கிரகத்துக்கோ சாலிகிராமத்துக்கோ விசேஷமா திருமஞ்சனம் பண்ண, அதுவே போறோம். ஹரியும் ஹரனும் ஒன்று, ஆனால் நம்மளுடைய சம்பிரதாயம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதையும் மீறக்கூடாது. இதே தான் பிரதோஷ காலத்தில் அகோபில மடம் ஜீயர் சுவாமிகள் லக்ஷ்மி நரசிம்மனுக்கு திருவாதானம் செய்யறது வழக்கம். தன்யனானேன் தன்யனானேன் அப்படின்னாராம் வைஷ்ணவ பக்தர். சம்பிரதாயத்துக்கு விரோதமாக எந்த ஒரு சடங்கையும் ஸ்ரீ பெரியவா ரூல்னா ரூல், அனுகிரகம்னா அனுகிரகம், அதுக்கு என்ன மாத்து வழி இருக்கோ அவளுடைய இதுலேயே பாதுகாக்க நம்மளை கடமையை தவறாம செய்யறதுக்கும் அனுகிரகம் பண்ணி அவளோட மரபுல என்ன இருக்கோ அதையே செய்ய சொல்ற பெரியவா தான் நமக்கு அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபினம் ஸ்ரீ சந்திரசேகர குரு பிரணமாமி முதான்வகம். நமக்கு ஆச்சு மே மாதம் வந்தாச்சு, அவருடைய ஜெயந்தி வந்துடும் இருபத்தி அஞ்சாம் தேதி. அந்த நூற்றி முப்பத்தி ஒன்றாவது ஜெயந்தி ஸ்ரீ பெரியவாளுடைய ஜெயந்தி. அதுக்குள்ளறையான்னு எல்லாரும் நிறையா பிளான் பண்ணிக்கோங்க. ஒரு தடவை காஞ்சிபுரம் போங்கோ, வெயில் காலம்தான், என்ன பண்ணுறது. அப்படி இல்லைன்னா அக்னி நட்சத்திரம் முடிஞ்சதுக்கு அப்புறமான ஒரு தடவை தலையை நீட்டி ஸ்ரீ பெரியவா சன்னிதானத்தை மிதிச்சுட்டோ ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கரான்னு அந்த அதிஷ்டானத்தை எவ்வளவு முறை சுத்த முடியுமோ ஐம்பத்தி நாலு நூற்றி எட்டு இந்த மாதிரி உங்களுக்கு டைம் இருக்கிறவா காலை வேளையில் போனெல்லாம் விறுவிறு விறுவிறுன்னு சுற்றிட்டு வந்துடலாம். அங்கே உக்காண்டு ஸ்ரீ லலிதா ஸ்ரீ விஷ்ணு என்ன சகஸ்ரநாமம் உங்களால் முடியுமோ பத்து பேராக சேர்ந்து போங்கோ. எல்லாருக்கும் அனுகிரக மழை காத்துட்டுருக்கு. நாமளும் அதை செஞ்சு பயன் அடையணும் இல்லையா? இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்கோ. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.